என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வருகின்ற பாபாவோட மகா சமாதி தினம் நெருங்கி வந்துடுச்சு. பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மூன்று நாட்களும் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான பூஜை வச்சுருக்கிறோம். வியாழக்கிழமை வழக்கம் போல் ஆரத்தி அன்னதானத்தோடு சிறப்பாக நடைபெறும். பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு படிக்கிற குழந்தைங்களுக்காக, வீட்டில் படிக்கிற குழந்தைங்களுக்காக ஒரு சிறப்பு யாகம் ஒன்று பண்ண போகிறோம். சிறப்பு பூஜை ஒன்று பண்ண போகிறோம். இதில் உங்கள் குழந்தைங்களோட பெயர், வயது, என்ன படிக்கிறாங்கன்றதை என்னுடைய கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. அந்த குழந்தைங்க படிப்பில் மேன்மை அடையணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே சிறப்பாக பூஜை பண்ண போகிறோம். அதில் கலந்து கொள்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு கிஃப்ட்டு ஒன்று கொடுக்க போகிறோம், படிப்பு சம்மந்தப்பட்ட கிஃப்ட்டு. பன்னெண்டாம் தேதி பாபாவோட சமாதி தினம் என்பதனால ரெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் சிறப்பு சாய் சச்சிதரம் பாராயணம் பண்ண போகிறோம். அதில் நீங்கள் கூட கலந்து கொள்ளலாம், வீட்டில் இருந்தே கலந்து கொள்ளுங்கள். படித்து முடிச்சிட்டோடனே அப்புறமா அப்பாவுக்கு பல்லக்கு ஊர்வலம் நாலு மணிக்கு நம்ம ஸ்ரீராம் கார்டன் ஃபுல்லாக சுற்றி வர போகிறோம். அது முடிஞ்சோடனே ஆரத்தி அன்னதானம். இப்படி மூன்று நாட்களும் மிக சிறப்பாக பூஜையை நாம் கொ கொண்டாட போகிறோம். அப்பாவோட மகா சமாதி தினத்தை நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் சாய்ராம். இதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சாய்ராம், என்னால் இந்த அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர கூகுள் பே நம்பரில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். அதே போல் ஸ்க்ரீனில் தெரியல அந்த கியூஆர் கோடு, அது குழந்தைங்களுக்கு நான் எதாவது கிஃப்ட் வாங்கி தரணும் அப்படின்னா அந்த கியூஆர் கோட் பயன்படுத்தி பிரகா ஃபவுண்டேஷனுக்கு, அது குழந்தைங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது நான் உதவி பண்ண சாயனா, நீங்கள் ஏதோ பண்ணுறதுக்கு நான் உதவி பண்ணேன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி அதில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைங்க. பாபாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் சாய்ராம். ரொம்ப சந்தோஷம். நான் நேற்று ஒரு கதை ஒன்று படித்தேன் சாய்ராம். உண்மையிலே கதையில் உண்மையிலே நல்ல இறைவன் மனதில் நாம் இருக்கிறோமா? நாம் இறைவன் நம்ம மனசில் வந்துட்டார், இறைவன் நம்ம மனசில் வராரு. இறைவனோட மனசில் நாம் இருக்கிறோமா எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? இறைவன் நம்மளை பார்க்குறாரா? இறைவன் நம்மளை பார்ப்பாரா? அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? நான் இறைவனோட மனசில் போய் இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இந்த கதை நல்லா உண்மையிலே சிறப்பான கதை. இறைவன் நம்ம மனசில் வந்துட்டாவே இறைவனோட மனசில் நாம் போயிடுவோம். உண்மைதானே? இறைவனை நாம் முழுமையாக என் நம்மளுடைய மனதில் கொண்டு வந்தால் இறைவனோட மனதில் நாம் போய் நின்றுடுவோம். ஒரு சின்ன கதையை மூலமாக எப்படி இறைவன் நம்மளை அவர் மனசில் நம்மளை நினைக்கிறான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் அர்ஜுனன் அபிமன்யுடைய மனைவி அபிமன்யோட மனைவி உத்திரை, அவங்க ரொம்ப கணவன் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கிறவங்க. அவருக்கு அந்த உத்திரைக்கு ஒரு முனிவர் ஒரு சிறப்பாக ஒரு கண்ணாடி ஒன்று கொடுப்பார், பரிசாக கொடுப்பார். அந்த அம்மா அந்த முனிவருக்கு நிறைய அந்த சாப்பாடு போட்டு அவங்கள மகிழ்வித்ததால ஒரு இந்த அம்மா எனக்கு கண்ணாடி இருக்குது, இந்த கண்ணாடி எனக்கு தேவையில்லை, உனக்கு பயன்படும் சொல்லி ஒரு கண்ணாடியை பரிசாக கொடுக்குறாராம். அந்த கண்ணாடியை வாங்கி வீட்டில் மாட்டுறாங்க. அந்த முனிவர் ஒன்று சொல்லுவார், அந்த கண்ணாடியோட சிறப்பை பற்றி சொல்லுவார். இந்த பொதுவாக கண்ணாடி நாம் பார்த்தா நம்ம முகம்தானே தெரியும், ஆனால் இந்த கண்ணாடி அப்படி இல்லை, இதில் ஒரு சிறப்பு இருக்குமா. உன் மனசில் யாரை முழுமையாக நினைக்கிறியோ நீ அந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்னா அவங்க முகம் தான் தெரியும், உன் முகம் தெரியாதுன்னொன்னே அப்படி ஒரு சிறப்பான ஒரு கண்ணாடியா அப்படின்னு சொல்லி நம்ம பரிசோதனை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி முன்னாடி போய் உத்திரை போய் நிற்பாங்க. நிற்கும் போது அபிமன்யோட முகம் தெரியும். ஏன்னா கணவனோட தான் அவங்க கணவனை தான் முழுமையாக மனசு ஃபுல்லாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்போ நம்ம மனசு ஃபுல்லாகவே நம்மளுடைய கணவர் தானே இருக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த முனிவருக்கு நன்றி சொல்லுவாங்க. அந்த முனிவரும் போயிடுவார். அபிமன்யுவை கூப்பிட்டு இந்த கண்ணாடி மட்டும் நில்லுங்கன்னுவாங்க. நின்னா அபிமன்யுடைய மனைவி முகம் தான் தெரியாது, உத்திரை முகம் தான் தெரியும். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ கணவனுக்கும் நம்மளை தான் மனசு ஃபுல்லாக நினச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடும். அந்த கண்ணாடிக்கு இருக்கிற பவர். ஒவ்வொருத்தராக போய் நின்று பார்ப்பாங்க. அவங்க மனசில் யார் இருக்கிறாங்களோ அவங்க முகம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த அந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து அந்த நேரத்தில் கிருஷ்ணர் அந்த இடத்துக்கு வருவார். கிருஷ்ணர் அந்த வீட்டுக்கு வருவார். வந்தோடனே எல்லாருக்கும் சந்தோஷம். நம்ம யார் யார் இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சிடணும் மனசில். இப்போ கிருஷ்ணர் மனசில் யார் இருக்கிறான்னு பார்க்கலாமான்னொன்னே தர்மர் சொல்லுவார், கிருஷ்ணர் மனசில் நான் தான் இருப்பேன், ஏன்னா தர்மத்தை போதிக்கிறேன்னு கிருஷ்ணர் என் மேலே அபி ரொம்ப உயிராக வச்சுருப்பாருன்னாரு. உடனே அர்ஜுனன் சொல்லுவான், உன் மேலே இருக்க மாட்டார், ஏன்னா என் கூட தான் அதிகமாக நேரத்தை செலவு பண்ணுறாரு கிருஷ்ணர், எனவே அவரோட மனசில் நான் தான் நிறைஞ்சிருப்பேன். பீமா சொல்லுவேன், நான் தான் அவர் கூட இருக்கிறேன் அப்படின்னு. அவங்க அந்த பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமே நான் தான் இருப்பேன் நான் தான் இருப்பேன்னு சண்டையே நடக்கும். ஏன்னா கிருஷ்ணர் என் மேலே தான் பாசமாக இருக்காரு, எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. கிருஷ்ணர் சிரிச்சிக்கினே இருப்பார். வா கிருஷ்ணா, நீ யார் தான் இருக்கிற தெரிஞ்சுக்கலாம். நான் இழுத்துன்னு வந்து கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது அதில் இருக்கிற உருவத்தை பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க, அதிர்ச்சி ஆகிடுவாங்க உண்மையிலே. ஏன்னா கிருஷ்ணன் மனசில் இவர் இருக்கிறாரா இவர் இருக்கிறாரான்னு சொல்லி பயங்கர ஷாக்காக பார்க்கறாங்க. அவங்களுக்கு வேற ஆச்சரியமாக வேற இருக்கும், நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத உருவம் அதில் தெரியுதேன்னு. எந்த உருவம் தெரியுமா அது? கிருஷ்ணன் மனசில் இருக்கிற உருவம் எந்த உருவம் தெரியுமா? சகுனி உருவம் தெரியும். உடனே தர்மர் கேட்பார், கிருஷ்ணா நீ இங்கேயே வந்து உன் மாய வேலையை காமிக்கிற, எங்களெல்லாம் குழப்பணும்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் நீ சகுனி முகத்தை காட்டுற, அவன் உன்னை கொல்லணும்னு நினைக்கிறவன், நம்மளுடைய வம்சத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறதுக்காக பண்ணுறவன், அவன் எப்படி உன் மனசில் இருப்பான், நீ ஏதோ கேம் விளாட்றன்னு சொல்லுவார். கிருஷ்ணர் சிரிச்சிக்கினே ஒரு வார்த்தை சொல்லுவார். உண்மையிலே கிருஷ்ணர் சிரிச்சிக்கினே ஒரு வார்த்தை சொல்லுவார்.
சகுனியை கூப்பிட்டு இந்த கண்ணாடி முன்னாடி நிற்க வச்சுன்னா அவன் மனசில் அவன் உருவம் தெரியாது, என் உருவம் தெரியும். சகுனி அந்த கண்ணாடி முன்னாடி நிற்க வச்சுன்னா என் உருவம் தான் அதில் தெரியும். அது காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எல்லாரும் நின்னீங்கல்ல, உங்கள் மனசில் என் உருவம் தெரிஞ்சதா? தெரியலல்ல. தர்மா, உன் நான் நிற்க உன் முகத்தை காமிச்சா உன் மனசில் நான் இல்லை, அதானே உண்மை. ஏன்னா உனக்கு பிடிச்சவங்க தானே வச்சுருந்தேன். ஆனால் சகுனியை எடுத்தாந்து நிற்க வச்சேன்னா என்னுடைய உருவம் தான் தெரிஞ்சிருக்கும். காரணம், சதா சர்வ காலம் அவன் என்னை பற்றி மட்டுமே யோசனை பண்ணுவான். அது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ. காரணம், கிருஷ்ணரை எப்படி நான் ஒழிக்கணும், கிருஷ்ணரை எப்படி நான் அழிக்கணும்னு சதா ஒவ்வொரு நிமிடமும் அவன் என்னை பற்றி மட்டுமே யோசனை பண்ணுவான். வேறு யாரை பற்றியும் யோசனை பண்ண மாட்டான். அவன் மனசுக்குள்ள தூங்கும் போதும் சரி, உட்காந்துருக்கும் போதும், சாப்பிடும் போதும் கிருஷ்ணரை எப்படி அழிக்கணும், கிருஷ்ணரை நான் எப்படி வெல்லணும், கிருஷ்ணரை நான் எப்படி முன்னேறணும், அவரை எப்படி எங்கேருந்து வெளியே கொண்டு வரணும், சதா சர்வ நேரமும் என்னை பற்றி மட்டுமே அவன் சிந்தித்து கொண்டிருப்பான். அதனால தான் அவனுக்கு என் மனசில் இடம் கொடுத்தான். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. உங்களுக்கு தேவைப்படும் போது தான் இந்த கண்ணன் தேவைப்பட்டான். உங்களுக்கு எப் தேவைப்படும் போது தான் இந்த கண்ணன் தேவைப்பட்டான். அப்போ தான் நீங்கள் மனசில் நினைப்பீங்க. ஆனால் உங்கள் ஆழ் மனசில் உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்கள் மனசில் நிற்க வச்சுட்டீங்க. ஆனால் சகுனி அப்படி அல்ல. எந்த நேரமும் எந்த கணமும் என்னை பற்றி மட்டுமே யோசனை பண்ணி கொண்டிருப்பான். அவங்களுக்குத்தான் இறைவன் இடத்த கொடுப்போம். இறைவனாகிய நாங்கள் நாங்கள் அப்படி தான் இடத்த கொடுப்போம். எங்களை நல்லவனா நல்லதுக்கோ கெட்டதோ எங்களை எப்போதும் நினைத்து கொண்டு இருக்கிறான்ல, அவங்களுக்கு எங்களுடைய இதயத்தில் எங்களோட மனதில் தனி இடம் இருக்குது. உண்மைதான் சாய்ராம், இதுதான் உண்மையான வார்த்தை. அதான் நான் எப்பயுமே சொல்வேன். தேவைக்காக மட்டுமே கடவுளை கும்பிடுவோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் விலகி வந்து சதா சர்வ காலமும் இறைவன் என்னோட இருக்கணும், இறைவனோட நாமத்தை சொல்லிக்கினே இருக்கணும், இறைவனுடைய இந்த பாடல்களை பாடிக்கினே இருக்கணும், இறைவனுடைய புத்தகத்தை படித்து கொண்டே இருக்கணும். இறைவனை பற்றி நாம் அடிக்கடி சிந்திச்சு கொண்டே இருந்தால், இறைவனோட நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் இறைவன் அவரோட மனதில் நமக்கு இடம் கொஞ்சம் தருவார். நாம் அப்படி செய்கிறோன்னா சத்தியமாக செய்கிறதில்ல. சத்தியமான வார்த்தை யாரும் செய்கிறதில்ல. ஓப்பனாக நூ நூறு சதவீதம் நம்ம செய்கிறதில்ல. நீ நல்லதாக நினச்சாலும் சரி, கெட்டதாக நினச்சாலும் சரி, இறைவனை நினைத்து கொண்டே இருந்தால் இறைவன் அவருடைய மனதில் நமக்கு இடத்தை கொடுப்பார் என்பது உண்மை. இந்த கதை தான் அதுதான் நமக்கு உணர்வு. நல்லதுக்கோ கெட்டதுக்கோ சகுனி கிருஷ்ணரை நினைத்து கொண்டே இருந்தான். அவன் சதா சர்வகாலமும் தூங்கும் போதும் பேசும்போதும் இறைவனோட நாமத்தை சொல்கிறானோ இல்லை, இறைவன் கண்ணன் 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 நினைக்கும் போது இறைவன் மனசில் போய் நின்றுடுச்சு. எனவே அந்த கெட்டவனுக்கே இறைவன் மனசில் இடம் கொடுக்குறான்னா நாமெல்லாம் நல்லது நினச்சி தானே இருக்கிறோம். கண்டிப்பாக நமக்கும் இறைவன் மனதில் இடம் கொடுப்பார். சதா சர்வகாலமாக இறைவனை நினைத்து கொண்டு எந்த ஒரு செயலும் செய்வதும் எல்லா விஷயத்தையும் நம்ம செஞ்சால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே நாம் பாபா மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறோம். சத்குருவும் நம்ம மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றி கொடுப்பார். நமது சகல துன்பங்களையும் போக்கி வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பார். இந்த கதை அதை தான் நமக்கு உணர்த்துகிறது.
கடமைக்காக கடவுளை கும்பிடாமல் ஆத்மாத்மாக கடவுளை கும்பிடலாம். கடவுளுடைய அருளை நாம் பெறலாம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம்.